வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் பயணிக்கிற போது அவர்களுக்கான தடையற்ற சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் எளிதாக பயணிப்பதற்கான வழிவகைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே பேருந்தில் பயணிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வந்திருக்கிறது. அது என்ன, அது வரவேற்கக்கூடியதா அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு விரோதமான உத்தரவா என்பதை இந்த காணொலியில் முழுசாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய பல்வேறு தேவைகளுக்காக தினசரி பேருந்துகளை பயணிக்கிறார்கள். இவ்வாறு பயணிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்குது, என்னென்ன உரிமைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல காணொலியில் விரிவாக நம்ம பேசியிருக்கோம். மிக முக்கியமாக நாம் பேருந்துகளில் பயணிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசு செய்ய வேண்டியது தடையற்ற சூழல், தாழ்தள பேருந்துகள், லிஃப்ட் வசதியுடன் கூடிய பேருந்துகள், மாற்றுத்திறனாளிக்கான இருக்கைகளை கட்டாயம் ஒதுக்குவது, மாற்றுத்திறனாளிகளை மனிதாபிமானத்தோடு நடத்துவது, ஒலி அறிவிப்புகள். ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி போகிறாருன்னா அவருக்கு அடுத்த ஸ்டாப் எங்கே வருதுங்கிறது ஒலி அறிவிப்புகள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதுகளால் வாய் பேச முடியாதவங்களுக்கு எழுத்து வடிவிலான அறிவிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த அடிப்படையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக திண்டுக்கல் மாவட்டத்தில் சங்க வேலைக்காக சில கிராமங்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நான் பெரும்பாலும் பேருந்துகளில் தான் பயணிப்பேன். என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுற்று வட்டார ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு மட்டும்தான் இருசக்கர வாகனத்தில் போவேன். மற்ற இடங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் நகர பேருந்துகள், தொலைதூர பேருந்துகளை தான் நான் போவேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு அரசு பேருந்தில் திடீர்னு ஒரு மைக் செட் கட்டியிருந்தாங்க. வழக்கமாக மைக் செட் கட்டினா என்ன செய்வோம், பாட்டு போடுவாங்கன்னு தான் நினச்சோம். ஆனால் அதில் ஒரு நல்ல ஒரு அம்சம் என்னென்னா, அடுத்த பேருந்து நிறுத்தம் பற்றிய அறிவிப்பு அதில் சொல்கிறாங்க. அடுத்த பேருந்து நிறுத்தம் மைக்கேல் பாளையம் வருகிறது, மைக்கேல் பாளையத்தில் இறங்கக்கூடிய பயணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ வருதுன்னா, அந்த பேருந்து நிறுத்தம் வருவதற்கு கரெக்டாக 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த அறிவிப்பானது வந்துடுது. இது மாதிரி ஒவ்வொரு பேருந்து நிறுத்தத்திலும் இந்த மாதிரியான அறிவிப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதை முடிச்சுட்டு வேறு ஒரு ஊருக்கு நான் போனேன். அங்கேயும் இதே மாதிரி அந்த பேருந்தில் அறிவிப்பானது வருது. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம், இது எப்படி பேருந்து நிறுத்தம் வருது, வர்றதுக்கு முன்னாடி அறிவிப்பு வருது. நான் டிரைவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன். டிரைவர் ஏதாவது பட்டனை அமுக்கிறாரா, இல்லை ஏதாவது சொல்கிறாரா, இல்லை அவர் ஏதாவது ரெக்கார்டிங் வாய்ஸ் வச்சுருக்காரா? அப்போ இதில் தானே அவர் கவனம் செலுத்த முடியும், வண்டி ஓட்டுறதுல கவனம் செலுத்த முடியாது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி டிரைவரை பார்த்துக்கிட்டே வந்தேன்.
போகிற இடத்துக்கு போய் சேர்ந்துட்டோம்.
அடுத்த நிறுத்தம் வாழக்காய்பட்டி பிரிவு. அடுத்த நிறுத்தம் வாழக்காய்பட்டி பிரிவு.
போய் சேர்ந்ததுக்கப்புறம் அதை ஒரு வீடியோவாகவும் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். அது ஒரு வீடியோவாகவும் புகைப்படமாகவும் எடுத்துகிட்டு திரும்ப அந்த பேருந்துடைய நடத்துனர்கிட்ட நான் இந்நேரம் அறிமுகப்படுத்திட்டு, இது எப்படி செயல்படுது, எந்த முறையில் செயல்படுது, கரெக்டாக அந்த ஸ்டாப் வர்றதுக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி சொல்கிறீங்களே எப்படி, இது வழக்கமாக நீங்கள் போகக்கூடிய பயணமாக இருந்தாலும் கூட இது நல்ல ஒரு அம்சமாக இருக்குது எப்படி அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கேட்ட உடனே அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து இணையதளம் வாயிலாக GPS மூலமாக செயல்படுகிறது, அந்த இடத்துக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வாய்ஸ் வந்துடும் அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே இது ஒரு நல்ல அம்சம் என்னை பொறுத்தளவுக்கு பேருந்துகளில். என்ன காரணம்னா, ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி, ரெண்டு கண்ணும் தெரியாது, அவர் ஒரு இடத்துக்கு புதுசாக போகிறாருன்னு வச்சுக்கோங்க, இல்லை புதுசாக போகிற ரெகுலராக கூட போனால் கூட அடுத்த ஸ்டாப் என்ன வருதுன்னு அவருக்கு எப்படி தெரியும்? அதே போல் படிக்க தெரியாதவர்கள், அதே போல் புதுசாக ஒரு ஊருக்கு ஒரு கிராமத்துக்கு நானே போகிறேன்னு வச்சுங்களேன், அந்த கிராமம் எப்போ வரும்னு எனக்கு எப்படி தெரியும்? அப்போ பக்கத்தில் போய் எங்கே வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சான்னு அவர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கணும். அதுக்கு மேலே இந்த மாதிரி அறிவிப்புகள் வருகிற போது நம்ம யாரையும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நோக்கமே என்ன? யாருடைய தயவும் இல்லாமல் யாரும் நமக்கு உதவி செய்ய வேண்டாம், என்னை என் போக்கில் போக விடுங்க, நான் போய்கிட்டே இருப்பேன், ஓன் தயவில் நான் வாழணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய குறிக்கோள். அப்போ அந்த அடிப்படையில் இந்த அறிவிப்பானது ஒன்று பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு, ரெண்டு படிக்காத பொதுமக்களுக்கு, மூணாவது புதிதாக அந்த ஊர்களுக்கு செல்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நான் பார்க்குறேன். ஆனால் இதை செய்த அரசாங்கம் இதே போல் இது வந்து யாருக்கு பயன்படும்? பார்வை மாற்றுத்திறனாளிகள் பயன்படும். ஒரு காது கேட்காத வாய் பேச முடியாதவங்களுக்கு இது எப்படி பயன்படும்? அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம மெட்ரோ ட்ரெயினில் போயிருக்கோம், எலக்ட்ரிக் ட்ரெயினில் போயிருக்கோம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஷன் அப்படின்னு போட்டு கோயம்பேடு, நுங்கம்பாக்கம் அப்படின்லாம் வரும். அந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே முன்னாடி எழுத்தில் வச்சிட்டோம்னா அடுத்த பேருந்து நிறுத்தம் எது வருதுன்னு ஆட்டோமேட்டிக்காக அது சொல்லுச்சுன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் தமிழக அரசுக்கு வலியுறுத்துகிறோம். ஆக இந்த ஒரு புதிய முயற்சி, பஸ்ஸு வந்து ரொம்ப நோஞ்சானா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், உட்கார சீட்டு எல்லாம் உடஞ்சி போய் எது இருந்தாலும் கூட இந்த ஒரு அம்சம் என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு வரவேற்கக்கூடிய அம்சமாக நான் பார்க்குறேன். அந்த அடிப்படையில் தமிழக அரசுக்கு ஒரு வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது மாற்றுத்திறனாளிகள் வரவேற்கக்கூடிய அம்சம். அதுக்கு அடுத்து 2 நாள் கழித்து திரும்ப நான் ஒரு பேருந்தில் போகிறேன். அந்த பேருந்து தொலைதூர பேருந்து, SETCன்னு சொல்லுவோம்ல, அரசு விரைவு போக்குவரத்து கழகம். இந்த பேருந்தில் நான் பயணிக்கிறேன். பயணிக்கிற போது அதில் எனக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு.
தொலைதூர பேருந்துகளையும் சரி, நாம் பயணிக்கக்கூடிய மற்ற பேருந்துகள், கால்பங்கண்டத்தில் பயணிக்கக்கூடிய பேருந்துகளையும் சரி, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம்? பேருந்தில் ஏறினவுடனே சீட்டில் உட்காருவோம், கண்டக்டர் வருவார், எங்கே போகிறீங்கன்னு கேட்பார், இந்த ஊருக்கு போகிறேன்னு சொல்லுவோம், பாஸ் எடுத்து கொடுப்போம். அவருக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா ஒரிஜினல் எடுங்க, செக் பண்ணுவார். செக் பண்ணிவிட்டு டிக்கெட்டை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுவார். இதான நடைமுறை. இப்படித்தான் நம்ம போயிட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த எஸ்இடிசி பஸ்ஸுகளை மட்டும் புதுசாக ஒரு திட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டக்டர் மிஷின் பார்த்துருப்பீங்க. அதில் என்ன வரும்? வெறும் பேப்பர் மட்டும் வரும், டிக்கெட் மட்டும் வரும். அவர் ஒரு நம்பரை போட்டு அடிப்பார், உங்களுக்கு எந்த ஊர்லேருந்து எந்த ஊர் போகிறதுன்னு அடிப்பார். அடிச்ச உடனே டிக்கெட் வரும், கிழிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். பணத்தை கையில் தான் கொடுக்கணும். ஆனால் இப்போ அந்த பேருந்துகளை அறிமுகப்படுத்திருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா Google Pay, GPay, Google Pay, PhonePe, Paytm இந்த மாதிரி நம்ம நிறையா ஸ்கேன் பண்ணி பணம் அனுப்புகிறோம்ல, அந்த மாதிரி அந்த மிஷினில் பணம் அனுப்பலாம். அதே மாதிரி ஏடிஎம் கார்டை கொடுத்து அந்த மிஷினில் ஸ்வைப் பண்ணிக்கலாம். அப்படிங்கிற மாதிரி பல்வேறு சிறப்பு அம்சங்களோட அந்த மிஷின் டிஜிட்டல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மிஷின் வந்து ஒன்லி டிக்கெட் மட்டும்தான் எடுக்க முடியும். பட் இந்த மிஷினில் வந்து என்ன பண்ண முடியும்? நீங்கள் பணம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் இந்த மாதிரி இந்த ஊருக்கு போனேன், பணம் 350 ரூபா வருது அப்படின்னா பார்கோடு காமிச்சாருன்னா அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் பணத்தை அனுப்பிச்சிக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு 2 நாள் கழித்து நான் பார்க்குற செய்திகளில் நடத்துனருக்கு பரிசு அப்படிங்கிறாங்க. என்ன நடத்துனருக்கு பரிசு? யார் அதிகமாக பணம் பரிமாற்றம் இல்லாமல் ஜிபே மூலியமாகவும் கார்டு மூலியமாகவும் டிக்கெட் அடிக்கிறாங்களோ அவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கப்படும், பரிசு வழங்கப்படும் சொல்லி அரசாங்கம் அறிவிக்குது. சரி, இதெல்லாம் ஓகே, நீங்கள் அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்குறீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் இதனால் மாற்றுத்திறனாளிகள் எப்படி பாதிக்கப்படுறாங்க தெரியுங்களா? ஏங்க இதில் என்னங்க இருக்குது? ஈஸி தானே. காசை கொடுத்து டிக்கெட் எடுத்துருந்தோம், எங்கள்கிட்ட கூட ஜிபே இருக்குது, கையில் சில்லற காசு 32 ரூபாய்னு ஒரு டிக்கெட்டு, 2 ரூபா இல்லைன்னா கண்டக்டர் திட்டுவான். அதுக்கு பதிலாக நான் ஸ்கேன் பண்ணால் 32 ரூபாய்க்கு 32 ரூபா போயிரும்ல, எனக்கு ஒரு வசதி தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதில் என்ன ஒரு செக் வைக்கிறான் அப்படின்னா, நாம் ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம்? பஸ்ஸில் வந்து முதல்ல என்ன செய்வோம்? பாசை கொடுப்போம், எந்த ஊர் போகிறேன் பாரு, டிக்கெட் கொடுப்பாரு, அதோட முடிஞ்சு. ஆனால் இப்போ இவர் என்ன கேட்குறாருன்னா, முதல்ல கேட்குற கேள்வியே நமக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குது. உங்களுக்கு என்ன பாசுன்னு கேட்குறாரு. என்ன பாசுன்னு ஊனமுற்றோர் பாசுன்னு சொல்கிறோம், இல்லை மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறோம். அதை அடிச்சிடறார். அடித்து அதுக்கடுத்து ரெண்டாவது கேள்வி என்ன கேட்குறாருன்னா, உனக்கு என்ன ஊனம்னு கேட்குறாரு.
என்ன ஊனம்னா வழக்கமாக நீங்கள் கேஷுவலாக நார்மலாக பேசுங்க. நம்மளை போன்ற மாற்றுத்திறனாளிகளை பெரும்பகுதியினர் படிக்காதவங்க, பாமர மக்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க? கால் ஊனம், கண்ணு தெரியல, வாய் பேச முடியல, மூளை வளர்ச்சி இல்லை, இப்படித்தானே சொல்லுவீங்க. அதே மாதிரி தான் நான் என்ன சொன்னேன், இதெல்லாமே என்னுடைய சொந்த அனுபவங்களை சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு என்ன ஊனம்னு கேட்குறாரு, கால் ஊனம்ங்கிறேன். அப்படின்னா கண்டுட்டு திருப்பி நம்மள்ட்ட கேட்குறாரு. திருப்பி நான் என்ன சொல்கிறேன், எல்டின்னு சொல்கிறேன். எல்டி நமக்கு தெரியும்ல, எல்டி கண்ணு தெரியாதவங்களுக்கு விஐ போடுவாங்க, காது கேளாதவங்க கச்சை போடுவாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறியீடு இருக்கும். மாற்றுத்திறனாளி அடையாளத்தில் முன்னாடி போடுவாங்கல்ல, அதை நான் சொல்கிறேன். அதுக்கு அந்த கண்டக்டர் அப்படின்னா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ திரும்ப நான் சொன்னேன், லோகோமோட்டோ டிசபிலிட்டி அப்படின்னு நான் சொன்னேன். கால் கை ஊனமுற்றவங்களுக்கு தமிழ்நாடு அரசு போடக்கூடிய அந்த இந்தியா முழுவதும் போடக்கூடிய அந்த குறியீடு எல்டி என்பதற்கு லோகோமோட்டோ டிசபிலிட்டி அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அதை அடிக்கிறார். அந்த மிஷினில் 21 வகையான ஊனமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த 21 வகை ஊனத்தையும் நீங்கள் சுருக்கமாக சொல்லக்கூடாது. எல்டின்னு சொல்லக்கூடாது, ஹெச்ஐன்னு சொல்லக்கூடாது, விஐன்னு சொல்லக்கூடாது, தமிழ்லையும் சொல்லக்கூடாது. விசுவலி இம்பேர்டுனா கண்ணு தெரியாதவங்க, ஹியரிங் இம்பேர்டுனா காது கேட்காதவங்க, எல்வினா லோ விஷன். இதெல்லாம் எத்தனை மாற்றுத்திறனாளிக்கு தெரியும்? அவனால் சொல்ல முடியுமா? அவன் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? உதாரணத்துக்கு ரோட்டில் ஒரு வண்டி போகுது, TN 42 அப்படின்னு போட்டிருக்கு. அந்த TN 42 அப்படிங்கிறது எந்த மாவட்டத்தை சேர்ந்த வண்டி அப்படிங்கிறத போக்குவரத்துறையில் வேலை பார்க்குறவங்க அழகாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அது அவங்க வேலை, எல்லாமே தெரிஞ்சுக்கோ அவங்களுக்கு. ஆனால் நமக்கு அது தேவையா? TN 42 இருந்தானே, 38 இருந்தானே, 75 இருந்தா எனக்கு எதுக்கு? எனக்கு அது தேவையில்லை. அது மாதிரி நடத்துனர்களுக்கு இப்போ எனக்கு தெரியும் லோக்கோமோட்டோ டிசபிள் எல்டினா யார், விஐனா யார், ஹெச்ஐனா யார், ஆட்டிசம்னா யார், எம்ஆர்னா யாருங்கிறது எனக்கு தெரியும். இதை நடத்துனர் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கா? அவர் தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. அப்போ ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகிட்டையும் என்ன ஊனம்னு அவர் கேட்குறார். இதை நான் எனக்கு தெரிஞ்சனால சொல்லிட்டேன். தெரியலனா என்ன செய்ய முடியும்? சண்டை தானே வருவாங்க. இதுதான் பிரச்சனை. இது ஒரு பாயிண்ட். அதுக்கடுத்து நம்ம சொன்னதுக்கப்புறம் லோக்கோமோட்டோ டிசபிள் அடிச்சிட்டார். வழக்கமாக பேருந்துகள் என்ன கேட்பாங்க? நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்பாங்க. ஆனால் பதிலுக்கு இந்த கண்டக்டர் என்ன கேட்குறாருன்னா, எங்கேருந்து வர்றீங்கன்னு கேட்குறாரு. இது அடுத்த பாயிண்ட். ஏன்னா அதுவும் அதில் அடிக்கணும். எங்கேருந்து வர்றீங்கன்னா, நான் இப்போ பழனியில் இருக்கேன், நான் திண்டுக்கல்ல இருந்து திருச்சிக்கு போகிறேன்னு வச்சுங்க. நான் திண்டுக்கல்ல சொல்லக்கூடாது. நான் எங்கே ஏறினேன்? பஸ்ஸில் எங்கே ஏறினேன்? திண்டுக்கல்ல ஏறினேன். எங்கே இறங்க போகிறேன்? திருச்சியில் இறங்க போகிறேன். நீ எங்கேருந்து வர்றேன்னு கேட்டால், நீ அடையாள அட்டை வாங்கினீங்க பாருங்களா, அந்த ஊர் தான் நீ சொல்லணும். பழனின்னு தான் சொல்லணும், திண்டுக்கல்னு சொல்லக்கூடாது. இது அடுத்த மைனஸான விஷயம்.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு அவர் கேட்குறார். கேட்டுட்டு டிக்கெட் அடித்து கையில் கொடுக்குறார். அப்போ இந்த ப்ராசஸ் பூரா அவர் கேட்க நான் பதில் சொல்ல, அவர் கேட்க நான் பதில் சொல்ல, இது எல்லாம் கடந்த 10-15 ஆண்டுகளாக உங்களோடு நான் மாற்றுத்திறனாளிகளோடு பயணிக்கிற போது எனக்கு எல்லா விவரங்களும் தெரிந்து வைத்திருந்தனால, அது சம்பந்தமான அரசாணைகள் முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சிருந்தனால எளிதாக நான் சொல்லிட்டேன். இதே சாதாரண மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் எப்படி அவங்க இந்த பதிலில் அவங்க சொல்லுவாங்க? உங்களுக்கெல்லாம் இந்த கவனத்துக்கு வந்துச்சான்னு தெரியல. ஏன்னா பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகள் இன்னும் எஸ்இடிசி பேருந்தில் போகிறதில்ல, தொலைதூர பேருந்துகளில் போகிறதில்ல. ஏன்னா எஸ்இடிசி பேருந்துகளை குறைஞ்சபட்சம் 300 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டருக்கு மேலே தான் போகும். அந்த பேருந்துகளை போகாதனால இந்த பிரச்சனை வரல. அப்போ இந்த மிஷின், இப்போ நான் சொன்ன கண்டக்டர் மிஷின், இதெல்லாம் அடித்தா தான் டிக்கெட் வெளியே வருது. இது அடுத்தபடியாக அனைத்து பேருந்துகளிலும் விரிவுபடுத்த போகிறாங்க. டவுன் பஸ் முதற்கொண்டு கொண்டு வர போகிறாங்க. அப்படி கொண்டு வந்தால் இது மாற்றுத்திறனாளிக்கு ஆதரவாக இருக்குமா, எதிராக இருக்குமா? இவ்வளோ விவரங்களும் அவர் டைப் பண்ணுறதுக்கு நான் சரியாக டயத்தை பார்த்தேன், 13 நிமிஷம் ஆச்சு. ஒரு ஆளுக்கு, என் ஒருத்தனுக்கு மட்டும் டிக்கெட் எடுக்கிறதுக்கு 13 நிமிஷம் ஆச்சு. மாற்றுத்திறனாளி ஒரு 10 பேர் ஒரு ஊருக்காக போகணும்னு விரும்புகிறீங்க, இல்லை ஒரு போராட்டத்துக்கு போகணும்னு விரும்புகிறீங்க, இல்லை ஒரு இடத்துக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும்னு விரும்புறீங்க. 10 பேரும் ஒரே பஸ்ஸில் ஏறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 10 பேருக்கும் அவர் டிக்கெட் அடிக்கிறதுக்கு 130 நிமிஷம் ஆகும். 130 2 மணி நேரம் ஆகும். ஒரு ஸ்டேஜுங்கிறது பஸ்ஸை பொறுத்தளவுக்கு 30லேருந்து 60 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு ஸ்டேஜ் வரும். அதுக்குள்ளே அந்த பஸ்ஸில் இருக்க அத்தனை பேத்துக்கு அவர் டிக்கெட் போட்டாகணும். டிக்கெட் போடுறது அதுக்குள்ளே செக்கிங் ஏறிட்டாங்க அப்படின்னா கண்டக்டருக்கு ஃபைன் போட்டுருவாங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 10 பேர் ஏறினா, வாங்க மாற்றுத்திறனாளி நண்பர்களே வணக்கம், வாங்கள் உங்களது இருக்கையில் அமருங்கள், உங்களுக்கு என்ன உதவி வேணும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னு அன்பாக பேசுவாரா கண்டக்டரு? எதுக்கே எத்தனை பேர் இந்த பஸ்ஸில் ஏறுனீங்க, வேறு பஸ்ஸே உங்களுக்கு கிடைக்கலையா, ஏன் என் தாலியாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தானே அவர் பேசுவார். அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கும் நடத்துனருக்கும் மோதலை தூண்டக்கூடிய சிண்டு முடிகிற வேலையை அரசாங்கம் செய்திருக்கிறது. இது பாயிண்ட் 1. இது நமக்கு மட்டுமா எரிச்சலை கொடுக்குது? ஊழியர்களுக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சல். அரை மணி நேரத்துக்குள்ள நான் டிக்கெட் போடணும், என்னால் முடியல, நான் செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் உனக்கு, மாற்றுத்திறனாளிகளை அவமரியாதை செய்யணும், மாற்றுத்திறனாளி கொடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம் கிடையாது. ஆனால் என்னால் செய்ய முடியலை. அப்போ நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் முறையாக பதில் சொல்லலை. அதை எப்படி சொல்லுவான்? அவனுக்கும் தெரியாது, இவருக்கும் தெரியாது. அப்போ நடத்துனர்களுக்கும் மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட நடைமுறைகள் என்னதான் டிஜிட்டல் இந்தியாவாக இருந்தாலும் அந்த டிஜிட்டல் இந்தியாவுக்குள்ள தான் மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அந்த மாற்றுத்திறனாளிகளில் இன்னமும் ஃபோன் வந்தால் பச்சை பட்டனு, பேசி முடித்தா செகப்பட்டனுங்கிற லெவலில் தான் முக்காப்பாசி மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களே ஒழிய, ஜிபே பண்ணுறது, ஃபோன்பே பண்ணுறது, பாக்கெட்டில் பணத்தை வச்சுக்கிறது, செல்லில் பணத்தை வச்சுக்கிறது, அதை ஸ்கேன் பண்ணி இந்த அளவுக்குலாம் எங்களுக்கு வளரலை. வளர்றதுக்கான சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கலை, எங்களுக்கான வசதிகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கல. நான் படித்தா தானே நான் பண்ண முடியும். பள்ளிக்கூடங்களுக்கு போகிறதுக்கு எத்தனை பேருக்கு வசதி இருக்குது? பள்ளிக்கூடங்களை தடையிட்ட சூழல் இருக்கா? மாற்றுத்திறனாளிக்கான சிறப்பாசிரியர்கள் இருக்காங்களா? எனக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் இருக்கா? நான் படித்தா தானே உயர்ந்தபட்ச வேலைக்கு போக முடியும், வேலைக்கு போனால் தானே நான் சம்பாதிக்க முடியும், சம்பாரிச்சா தானே என் கையில் பாக்கெட்டில் பணம் இருக்கும், பணம் இருந்தால் தானே நான் தூக்கி ஜிபே ஃபோன்பே நான் பண்ணுவேன். என்கிட்ட ஒரு இலவும் இல்லையே, எதுவுமே இல்லாமல் நான் எப்படி வாழ்கிறது? ஆக ஒரு பக்கம் வரவேற்கத்தக்க உத்தரவு, இன்னொரு பக்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் சண்டையை மூட்டி விட்டு சென்று முடிகிற ஏற்பாடு. இப்படியாக தமிழக அரசுடைய போக்குவரத்துறை செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். நண்பர்களே, இது முற்றிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு விரோதமான செயல். இந்த விரோதம் ஆக்கப்பூர்வமாக தமிழக அரசு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் மாற்றுத்திறனாளிகளாகிய நாங்கள் வரவேற்போம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மாற்றுத்திறனாளிக்கு விரோதமாக எந்த ஒரு செயலை செய்தாலும் கண்டிப்பாக நாங்கள் எதிர்ப்போம் என்கிற அடிப்படையிலே இந்த டிஜிட்டல் பரிமாற்றம் செய்யக்கூடிய மிஷின்களிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு டிக்கெட் எடுப்பதற்கு எளிமையான வழிகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். இன்னொன்னே நான் உங்களுக்கு சொல்கிறேன், எளிமையான வழினா உங்களுக்கு டிக்கெட் கொடுக்கும்போது நார்மலாக பேருந்தில் போயிருக்கும்போது பாஸ் கொடுப்பீங்க, கொடுத்தோடனே காசை வாங்கிட்டு கண்டக்டர் கொடுத்துருவார்ல, கொடுத்துட்டு அவர் பேப்பரில் எழுதுவார், கவனிச்சிருக்கீங்களா? அந்த ஜெராக்ஸ் பேப்பரில் எழுதுவார். அதில் என்னென்ன எழுதணும் தெரியுமா? எவ்வளோ பெரிய மன உளைச்சல் தெரியுமா கண்டக்டர்களுக்கு? புறப்படும் இடம், சேருமிடம், முழு தொகை, சலுகை தொகை, மீதத்தொகை, நடத்துனர் பெயர், வண்டி எண், இத்தனை இளவையும் அதில் எழுதணும் கண்டக்டர். இதனால தான் ஒரு 10 மாற்றுத்திறனாளி ஏறினா நடத்துனர்கள் எரிஞ்சு விழுறது. இதே பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறையில் வேலை பார்க்குறவராக இருக்கட்டும், இல்லை அதே போக்குவரத்துறையில் வேலை பார்க்குறவங்களா என்ன செய்கிறாங்க, முடிந்து பாசும்பாங்க, சரின்னு சொல்லிட்டு பேசாமல் உட்காந்துக்குவார். அப்போ இது மாதிரி எளிமையான நடைமுறைகளை கொண்டு வருவதற்கு பதிலாக தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளை அவமதிப்பதற்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனை விஷயங்களையும் ஊழியர்களுக்கு நெருக்கடி கொடுப்பதன் வாயிலாக மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்களுக்கும் ஒரு மோதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்பட போகிறது. தமிழக அரசு தயவு செய்து ஊழியர்களுடைய பிரச்சனைகளையும் கணக்கில் கொள்ளுங்கள். டிஜிட்டல் இந்தியாவை நாங்கள் வரவேற்றாலும் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு விரோதமான இது போன்ற உத்தரவுகளை திரும்ப பெறுங்கள். மாற்றுத்திறனாளிகள் எளிமையாக பயணிப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுங்கள். மாற்றுத்திறனாளிகளை மனிதாபிமானத்தோடு கண்ணியத்தோடு நடத்துங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளும் பல்வேறு தகவல்களும் தினசரி உங்களுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறாமல் அதை உள்வாங்கி கொண்டு அதை நம்முடைய பிற மாற்றுத்திறனாளிகளுக்கும் எடுத்து சொல்லி அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் பயன்பெறணும். ஒன்று. அப்போ பயன்பெறது நீங்கள் என்னதான் நான் சொன்னாலும் அதை அப்படியே முழுசாக உங்களால் சொல்ல முடியுமானா முடியாது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட சொல்லி இந்த எண்ணிக்கையை நாம் கூட்டுவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். இதன் மூலமாக மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் எங்களுக்கு எல்லாமே தெரியும், எங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இல்லை அப்படிங்கிற நிலைமையை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக நீங்கள் அனைவரும் என்னோடு கரம் கோர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களது விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.